ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food and hundred days சேலஞ்சில் எண்பத்தி ஏழாவது நாளுங்க. ஸோ நம்மளுடைய சேலஞ்சும் வந்து முடியறக்காச்சு. ஸோ நெக்ஸ்ட் சீசனுமே வந்துட்டு நெக்ஸ்ட் சீசனுக்கு தேவையான மண்கலவை வந்து தயார் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்குது. நான் வந்துட்டு உங்கள் தை ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து நடவு பண்ணிடலாம் அப்படின்றது இருக்கேன் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மண்கலவையை வந்துட்டு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பெஸ்ட்டான நல்லா இதில் இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸு மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஒர்க் பண்ணி நம்ம வந்து கிழங்கு வைக்கும் போது ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா காயற்பித்து செம்மண், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மண்புழு உரம், கூடவே வந்துட்டு பயோ வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ நம்ம வந்துட்டு கிழங்கு வகை செடிகள் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கிழங்கு வகை அப்படின்னு பார்த்துட்டோம்னா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறமா மஞ்சள், இஞ்சி, இந்த மாதிரியான கிழங்குல விள வளரக்கூடிய கிழங்கு அது வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இதுக்கு வந்து இந்த மாதிரியான மண்கலவை வந்துட்டு ரொம்ப முக்கியம். முக்கியமாக வந்துட்டு பயோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பயோ பொறுத்தளவில் ஆசோஸ்பெர்லம், பாஸ்போபாக்டீரியா, ரைசோபியம் எல்லாம் இருக்கிறனால வேரழுகல் நோயை வந்து தடுக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கிழங்கு வகைகள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இதுக்கான மண்கலவை பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா லூஸாக பொல பொலன்னு இருக்கணுங்க. ஸோ நம்ம வந்து தூக்கி கொட்டுறோம் அப்படிங்கும்போது நல்லா உதிரியாக வரணும். நம்ம வந்து கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மண்கலவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு உரம் வந்துட்டு மண்புழு உரம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க. இதுக்கு வந்துட்டு மாட்டு எரு, ஆட்டு எரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலைத்தழைகள், அதுக்கப்புறம் பூக்கள். ஸோ இது வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அந்த சாண்ட்விச் மெத்தடில் ஒரு வாட்டி ஒரு மண்கலவை போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதே வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல பூ அதோட மண் பார்த்திங்கன்னா நல்லாவே பொல பொலன்னு ரொம்ப பார்க்குறக்கு, அதாவது தொட்டோம் அப்படின்னாலே நல்லா சாஃப்டாக வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த மெத்தட்லேயும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மண்ணை வந்துட்டு மண்புழு உரம் கலந்து வச்சுருக்கேங்க. ஸோ இதை வந்து பேக்கில் மாற்றிட்டு இதுக்கு வந்து நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அசோலா. ஸோ நேற்று வீடியோலேயே வந்து நம்ம ஷேர் பண்ணியிருப்போம், செடிகளுக்கு வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே கொடுக்கலாம், தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த அசோலாவை பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து இதில் சாண்ட்விச் மெத்தடில் யூஸ் பண்ண போகிறேன். அதுவும் சாண்ட்விச் மெத்தடில் பார்த்துட்டிங்கன்னா இலைத்தழைகளும் வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபில் பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நம்ம வந்து வெளியில் இலைகள் அப்படிங்கிறத போய் தேட வேண்டியதில்லை. நம்மளோட செடிகள்லேருந்து காஞ்ச பழுத்த இலைகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு வந்து ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் தண்ணி தெளிக்க தெளிக்க வந்து நல்லாவே மக்கி வந்துடும். இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து தருதுங்க. இது கூடவே வந்துட்டு இந்த அசோலாவையும் வந்துட்டு நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்துட்டு நல்ல புரதச்சத்து வாய்ந்த ஒரு இயற்கையான உரம். அது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ்ங்க. ஸோ இது வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதும். தினமுமே நம்ம வீட்டுக்கு தேவையான அந்த கோழி ஆடுகளுக்கும் உணவாகவும் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி செடிகளுக்கும் வந்து உரமாக பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நான் இந்த தைப்பட்டத்துக்கு தேவையான விதைகளும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம், விதைக்கலாம் அப்படின்ட்டு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து இலைத்தழைகள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்ம வந்து தொட்டி வச்சுருப்போம் இல்லையா, பேக் வச்சுருப்போம், அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசி படிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, இதையுமே எடுத்து நீங்கள் வந்துட்டு செடி அந்த மண்ணில் வந்து சாண்ட்விச் மெத்தட் மூலிமா போட்டு அமுத்தி விடலாம். ஸோ இதுவும் வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம வந்து இந்த சீவீட்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதுதான் இது. ஸோ இந்த பாசியை தான் வந்துட்டு அந்த சீவீட் ஃபார்மில் வந்துட்டு நமக்கு கொடுக்குறாங்க. இதுவும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் தருதுங்க. இது கூட வந்து கொஞ்சம் இலைகளையும் வந்து நான் போட்டு லைட்டாக தண்ணி மட்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம தெளிச்சு விட்டுருந்தோம்னா அது அப்படியே செட் ஆயிரும். ஸோ இந்த சீசனுக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் பீன்ஸு, பாவக்காய், புளிச்சக்கீரை, பசலை இந்த மாதிரியான ஒரு சில விதைகளை வந்து விதைக்க போகிறேன். ஸோ எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த விதைகளை வந்து விதைக்கலான்ட்டு இருக்கேங்க. ஸோ இதுக்குன்னு வந்து நம்ம வந்து சீட்லிங் ட்ரேலாம் யூஸ் பண்ணல. ஸோ என்ன குட்டி குட்டி தொட்டியில் இடம் இருக்கோ அதில் நம்ம போட்டோம் அப்படின்னா, ஸோ நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். தனியாக வந்துட்டு ஒரு தொட்டியில் விதைகளை போட்டு அதை பராமரிக்கிறத விடவும் இந்த மாதிரி ஏற்கனவே செடி இருக்கக்கூடிய தொட்டியில் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னு வைங்களேன், அதை வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. ஸோ நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து செடிக்கு தண்ணி விட மறந்துட்டாலுமே இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய செடிகள் வந்து அதோட நல்லல்லையே வந்துட்டு இந்த செடியும் வந்து காப்பாற்றி வச்சுக்கும். இது இந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா செடி பீன்ஸு, ஃப்ரெஞ்ச் பீன்ஸு, அதுக்கப்புறமா பாவக்காய் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து இடம் கிடைக்கிற இடத்துல வந்து நடவு பண்ணிடலாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒன் வீக்லலாம் வந்துட்டு நமக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அதாவது தை ஒன்றுலேயே பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து கிழங்குகளும் வந்து நடவு பண்ணிக்கலாம். இந்த செடிகளுமே வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் கார்டனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அண்டு இந்த இந்த பட்டத்தை வந்து நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா தையில் கூட டைம் இருக்குங்க. இந்த டைம்லேயும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஈல்டு அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் மே வரைக்குமே நமக்கு ஈல்டு அப்படிங்கிறது எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.